கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான promo வந்திருக்கு. தீபாக்குள்ளே வந்து அம்மன் வந்துட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுலையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தீபாக்குள்ளே வந்து அம்மன் வந்து வந்துட்டாங்க. இது தெரியாமல் வந்து அந்த சாமியார்லாம் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்ன இவன் ஒரிஜினல் சாமியாரே தோக்க எடுக்கிற அளவுக்கு இவன் இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே. டேய் போதும்டா, ஆல்ரெடி கார்த்தியே வந்து எனக்கு கெடு வச்சுருக்காங்க. எந்த நேரத்தில் கார்த்தி இங்கே வருவாங்கன்னு தெரில. ஆல்ரெடி ஃபோனை வந்து பேசியிருக்கா, எந்த லொக்கேஷனில் ஃபோன் பேசியிருக்கான்னு பார்த்து பிடிச்சிட்டா என்ன பண்ணுறது? இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் பரிகாரம் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த இடத்துல வந்து என்னோடய கெஸ்ட் ஹவுஸ் வந்து இருக்குது. ஆனால் அது என்னோடய கெஸ்ட் ஹவுஸ்ன்னு தெரிஞ்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கே. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியாமல் நானே யோசிச்சுட்டு இருக்கேன். இதில் இவன் வேற வந்து பூஜையெல்லாம் வந்து செய்யணும், நல்ல நேரம்லாம் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லி காலத்தை வந்து நவுத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து பூ போடுற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம ரம்யா. அப்பான்னு பார்த்து சீக்கிரம் போதும், ஒரிஜினல் சாமியார் இல்லை நீ, சரியா, சீக்கிரம் பூஜையை வந்து முடிச்சு வை சரின்னு சொன்னோன்னே, சரி மேடம் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாதான் ஒரிஜினல் சாமியார் நம்புவாங்க, அதனால தான் நான் காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சரி சரி ஓகே, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, நீங்கள் இப்போ இதுக்குள்ளே போங்க. தீபா எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து உரும்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து நம்ம ரம்யாவும் பார்க்கல, அந்த சேகரும் பார்க்கல அந்த இடத்துல. என்னடா அது நம்ம சொல்கிற அந்த பொண்ணு கேட்டுச்சா இல்லையா, ஒருவேளை அத்தையோட நினப்பில் வந்து இருக்கா போல இருக்குன்னு ரம்யாவும் அந்த இடத்துல சேகர் நினச்சிட்டு இருக்காங்க. நான் சொன்னது புரிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லி இன்னொரு வாட்டி கேட்குறாங்க. என்ன சொன்னீங்க சாமி? இப்போ தான் வந்து வராளா, நீங்கள் டைம் ஆகுது, நீங்கள் பரிகாரம் சீக்கிரம் செய்யணும். நான் ஏன் இந்த பரிகாரம் வந்து செய்யணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் பரிகாரம் செஞ்சால் தானே உங்கள் அத்தைக்கு எல்லா பிரச்சனையும் வந்து தீரும், அதுக்காக தானே இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, நான் இந்த பரிகாரம் பண்ணால் எங்கள் அத்தை நல்லபடியாக வந்துடுவாங்களா? என்ன இவ சந்தேகப்படுற மாதிரி பேசுகிறா, நான் இந்த பரிகாரம் பண்ணலை அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது ரம்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருந்தேன் அந்த இடத்துல. என் ஃப்ரெண்ட் ரம்யா எனக்காக இந்த பரிகாரத்தை பண்ணுவா, அவன் எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சாலோ அதை நான் அவளுக்கு திருப்பி வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த அம்மன் ரூபத்தில் வந்திருக்கிற தீபா. உடனே வந்து ஐயோ இவன் என்ன சொன்னா நல்லா யோசிச்சு பாருன்னொன்னே ரிவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க அந்த இடத்துல ரம்யா. இவ எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சாலோ அதை நான் அப்படியே இவளுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கைத்தை வந்து விட போகிறோமே அதைத்தான் நினச்சிக்கிட்டு இது மாதிரி சொல்கிறாளா, ஒன்றும் புரியலையே ஆண்டவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏதாவது பண்ணி காப்பாத்தியா, நீ மட்டும்தான் வந்து ஏதாவது பர்ஃபார்ம் பண்ண முடியும், சாமியார் மாதிரி நடிச்சல்ல. இல்லை தீபா, உங்கள் பிரச்சனையை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் தீர்வு வந்து அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா, நான் சொன்னது கேட்பியா மாட்டியா? நீ ஃபோனில் வந்து என்ன சொல்லிட்டு இருந்த? உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னேன். காரில் வரப்போ என்ன சொன்னேன்? அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் சொன்னதுடி, அதுக்கெல்லாம் உண்மை நினச்சி என்னை வந்து இதுக்குள்ளே இறங்க சொன்னால் எப்படிம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. செமையாக வந்து சந்தோஷமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. இவளே என்னை உள்ளே இறங்க சொல்லிவிடுவா போல இருக்கேன்னு ரம்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ இறங்க புரியா இல்லையா? கார்த்தி ஒரு பக்கம் வேக வேகமாக காரில் வந்து வந்துட்டு இருக்காங்க.
கார்த்தி, நம்ம அந்த லொக்கேஷன் வந்து பார்த்தோம், நிச்சயம் அது ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அந்த அவுட் ஹவுஸ் யார் பேரில் இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது என்ன ஏதுன்னு அங்கே உட்காந்து நம்ம விசாரிச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது, இங்கே போலீஸில் வந்து புகார் வந்து கொடுப்போம். ஆல்ரெடி புகார் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது கார்த்தி. அந்த இடத்துல அவங்க தான் வந்து பேரல் சமாச்சாரத்தை பற்றி எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி அந்த ஒரு பேரல் வந்து இருந்திருக்கு போல இருக்குது. கார்த்தி வந்து வரப்போ வந்து செக் பண்ணுறாங்க அந்த இடத்துல அதிகாரிங்களாம். உடனே வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான், ஏ கார்த்தி பாரு அந்த இடத்துல வந்து பேரல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எங்கே சார் இதை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு என்னன்னு தெரில, இந்த சும்மா வந்து தெரிஞ்சுக்கலாம் தான் இருக்கணும்னா இந்த லொக்கேஷனில் இருந்துச்சு. அப்போனா அவங்க லொக்கேஷனை வந்து மாற்றுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, இதை பார்த்தா எனக்கு சந்தேகமாக தான் இருக்குன்னு கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி எனக்கே வந்து பயமாக இருக்குது, என் ஃப்ரெண்டு வந்து சங்கர் தான் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இன்ட்ரோ பண்ணி கொடுத்தோன்னே, ஓகே ஓகே நீங்கள் போகலாம், இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருந்துக்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல அதிகாரிகள்லாம். எங்கள் உதவி உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லா வண்டியும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் முன்னாடி போயிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் ரம்யாவுக்கு என்ன செய்யணுன்னே தெரில. என்ன ரம்யா எனக்காக இது கூட செய்ய மாட்டியா, இறங்கு இறங்கு அப்படின்னு சொல்லும்போது, நீ ரொம்ப வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்க எனக்காக, நீ இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது, ஃப்ரெண்டுக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு எனக்கு தெரியும். உடனே அந்த அம்மனை காட்டுறாங்க, நீ என்ன ஆகணும்னு நினச்சியோ அதுதான் உனக்கு வரும், இது இயற்கைமா, இந்த இயற்கையை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு அதிரடியாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அம்மன். தீபாவுக்கு வந்து சக்தி இருக்கிறனால அப்படியே வந்து நம்ம ரம்யாவை தூக்கி அந்த இதில் வந்து வச்சிடுறாங்க. ஐயோ என்ன இவ நம்மளை அசால்ட்டாக வந்து தூக்கி இதில் உட்கார வச்சுட்டா, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரிலன்னு சொல்லி ரம்யா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.